போகிறார்கள். அன்பு தோழர் TSS மணி அவர்களை அரங்கம் நிறைந்த கரவொலியோடு வருக வருகன் வரவேற்கிறோம். திரு CK Mathivanan ஐயா அவர்களையும் மேடைக்கு வருக வருகன் வரவேற்கிறோம். வணக்கம் சார், welcome. நாடறிந்த நல்ல அரசியல் விமர்சகர் CK Mathivanan sir, தமிழக வெற்றிக் கழகம் தனது மூன்றாம் ஆண்டின் தொடக்க விழாவில் முத்தமிட்டுக் கொண்டிருக்கிறது. நீங்க பல வரலாற்றை பார்த்தவர். உங்கள் பார்வையில் தமிழக வெற்றிக் கழகம், எங்கள் தன்னிகரில்லா தலைவர், இந்த தொண்டர்கள், இவர்களினுடைய போக்கு, இந்த திசையை குறித்து சில வார்த்தைகள்.
முதல்ல இந்த மூன்றாவது ஆண்டு விழாவில் நுழைந்திருக்கிற தமிழக வெற்றி கழகத்திற்கு என்னுடைய அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்வுக்கு என்னை அழைத்த பொதுச் செயலாளர் ஆனந்த் அவர்களுக்கும் துணை பொதுச் செயலாளர் ராஜ்மோகன் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்த முறை 3 வருடம் முடிஞ்சு 4வது ஆண்டு விழாவின் போது தமிழகத்தின் முதலமைச்சராக கலந்து கொள்கிற இந்த விழா இதே அரங்கிலே அல்லது இதை விட பெரிய அரங்கிலே நடக்க வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். இன்றைக்கு தமிழ்